அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, என்றென்றும் மகிழ்ந்திருக்கக்கூடிய, வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிக உன்னதமான இடமாகிய sorkkam, சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நமக்கு வழங்க வேண்டும். அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லாஹ யுத்கிலுல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு யுஹல்லவுன ஃபீஹா மின் அஸாவிர மின் தஹபின் வலுஅலுவ வலிபாசுஹும் ஃபீஹா ஹரீர். ஈமான் கொண்டு யார் சாலிஹான நற்செயல்கள் செய்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக நாம் சுவனபதிகளிலே புகுத்துவோம். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் சுவனபதிகளிலே புகுத்துவான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அங்கே பொன்னாலான கடகங்களிலிருந்தும் முத்து முத்துகளிலிருந்தும் ஆபரணங்கள் அணிவிக்கப்படுவார்கள். அங்கு அவர்களுடைய ஆடைகள் பட்டாக இருக்கும். இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனம். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, இவுல இவ்வுலக வாழ்க்கையில மோமினானவர்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு தங்கமும் பட்டும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. தங்க மோதிரங்களோ தங்க சங்கிலிகளோ தங்க ஆபரணங்களோ ஒரு முஸ்லிமான ஆண் அணியக்கூடாது என்ற தடை இருக்கிறது. அதே போல பட்டாடைகளையும் உடுத்தக்கூடாது என்ற தடை இருக்கிறது. பெண்களுக்குத்தான் இவை அனுமதிக்கப்பட்டது உலகில். ஆனால் மறுமையில சொர்க்கத்தில் இந்த ஆபரணங்கள் எல்லாம், இந்த பட்டாடைகள் எல்லாம் நமக்கு அறிவிக்க அணிவிக்கப்படும் என்பதை வல்ல இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மேலும் இரண்டு சொர்க்கங்கள் உள்ளன, அவற்றின் பாத்திரங்களும் இதர பொருட்களும் வெள்ளியினால் ஆனவை. வேறு இரண்டு சொர்க்கங்கள் உள்ளன, அவற்றின் பாத்திரங்களும் இதர பொருட்களும் தங்கத்தினால் ஆனவை. அத்னி என்னும் சொர்க்கத்தில் இருப்பவர்கள் தங்கள் இறைவனை காண்பதற்கு அந்த இறைவன் மீதுள்ள பெருமை என்னும் மேலாடையை தவிர வேறெந்த தடையும் இருக்காது. அல்லாஹ் அவர்களுக்கு தரிசனம் தருவான். இச்செய்தியை சஹீஹுல் புகாரியில நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத் எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு கைஸ் அல் மூசா அல் அசாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அதன் நிழலில் மிக வேகமாக பயணிப்பவர் நூறு ஆண்டுகள் பயணித்தபடி சென்று கொண்டே இருப்பார். ஆனால் அவரால் அந்த மரலின் நிலத்தை, அந்த மரத்தின் நிழலை கடக்க முடியாது. அவரால் அதை கடக்க முடியாது. அந்த அளவிற்கு அது பெரிய மரமாகும். நீங்கள் விரும்பினால் படர்ந்து விரிந்த நீண்ட நிழல் நிழலிலும் அவர்கள் இருப்பார்கள். வலில்லிம் மம்தூத். ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் முப்பதாவது வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கள். அதிலே அல்லாஹ் கூறுகின்றான், இன்னும் நீண்ட நிழலிலும் என்று அதிலே சொல்லுகின்றான். இச்செய்தியும் சஹீஹுல் புகாரியில நாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய சொர்க்க சுகந்தங்கள் பற்றிய செய்திகள் ஏராளமாக இருக்கின்றன. அல்லாஹ் கூறுகின்றான் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில், அல் முல்கு யௌமைதின் லில்லாஹ் யஹ்குமு பைனஹும் ஃபல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஃபீ ஜன்னாத்தின் நஈம். அந்நாளில் எல்லா அதிகாரமும் அல்லாஹுக்குத்தான். அவன் அவர்களுக்கிடையில் தீர்ப்பு வழங்குவான். ஆகவே நம்பிக்கை கொண்டு சாலிஹான நற்செயல்களை செய்பவர்கள் பாக்கியமிக்க சுவனபதிகளில் இருப்பார்கள். அத்தகைய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு அந்த நம்பிக்கை சார்ந்த செயல்பாடுகளை, நல்லறங்களை, கடமைகளை, அல்லாஹ்வின் கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்வானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.